நாளும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் இந்த நாள் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த ஒரு புதியதொரு நாளை காணும்படி தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லும் ஆலோசனைகளை, சாட்சியாகமங்களை நாம் கவனிப்போம். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் குமாரத்திகளை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்ளுவான். யார் அவன் வைத்துக் கொள்ளுவான்? யார் அரசால ராஜாவாக வருகிறானோ, பதவியிலே அந்தஸ்திலே பொறுப்பிலே வருகிறானோ, அவன் இப்படியெல்லாம் செய்வான் என்பதை தேவன் அன்றைக்கே உணர்த்தி இருக்கிறார். இன்றைக்கு கூட நிறைய பேர் பெண் அடிமை, பெண்கள் இல்லாத அரசியலும் இல்லை, பெண்கள் இல்லாத எல்லா விதத்திலும் இன்றைக்கு அதிலும் இருக்கிறது. ஆனால் அடிமை வாழ்க்கை இருக்கும் என்பதை தேவன் அங்கே உணர்த்துகிறார். உங்க பெண்கள்லாம் அவங்க போயிட்டு பணி செய்வாங்கப்பா, சரியா? என் வாழ்க்கையில நான் நடத்தும் போது இல்லையே. இதை மக்கள் உணரணும். ராஜா வேணும்னு கேக்குறீங்கல்ல, இப்ப ராஜா உங்களுக்கு தர்றேன். உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உங்க அடிமை, எஜமான அடிமை என்கிற அந்த நிலையை அவர்கள் ஆளுவார்கள் என்பதை குறித்து முதலாவது நான் பார்த்தோம். ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம், சுயநலம். தனக்கென்று தன்னிலம், தன்னுடைமை, தன்னுடைய அதிகாரி, தன்னுடைய போர் வீரனுக்கு கொடுக்கிற இப்படிப்பட்ட சுபாவங்கள் அவனுக்குள்ளே பெருகும் என்று சொல்லி அறிவிக்கிறார். மூன்றாவது பெண்ணடிமை. வேதத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு எபிரேயக்காரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை எண்ணிக்கையிலே கொண்டு வர மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெண் அடிமையை மாற்றினவர் என்பதை நாம் மறந்து போக முடியாது. அவருடைய அட்டவணையிலே நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறதை பாருங்க. பெண்கள் அட்டவணையிலே வரமாட்டாங்க, கவுண்டிங்ல இருக்க மாட்டாங்க. மொத்தம் அங்கே கானான் தேசத்திலிருந்து புறப்பட்டவர்கள் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா வாலிபர்கள் மொத்தம்தான் கவுண்டிங், பெண்கள் கிடையாது. அதனாலதான் அவங்க கூட கொஞ்சம் சேர்த்து அப்படியே டபுளா மாத்திரம்னா பெண்களும் கூட இருந்திருப்பாங்கல்ல திருமணமாகி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்துல பிரசங்கித்த பிறகு அவர்களுக்கு அப்பமும் அந்த மீனும் கொடுக்கும் பொழுது கூட கவுண்டிங்ல பாத்தீங்கன்னா 5000 புருஷர்கள் அப்படின்னு தான் எழுதியிருப்பாரு. அப்போ பெண்களே போலியா? ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? கேள்வி இருக்கு இல்லையா?
இன்னைக்கு நிறைய டினாமினேஷன்ல, நிறைய இயக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண் உரிமை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கு வழிவகுக்கிறது வேதம். யோபுவின் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா பெண்களை குறித்து அவனுடைய பெண்களுக்கு சமனான சொத்துரிமையை கொடுத்ததாக நாம் கடைசி அதிகாரத்திலே பார்க்கிறோம். அவன் சகோதரர்களுக்கு அதை வாசிக்கிறேன் நான். சில காரியங்களை நாம் வேதத்தின் அடிப்படையிலே, அதனாலதான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது இன்றைக்கு. அன்புக்குரியவர்களை, நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நிதானித்து பார்க்க வேண்டும். ஒருவனை அரசால வைப்பீர்களானால் அவன் இப்படியெல்லாம் செய்வான் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்க தெரிந்து கொள்ளுங்கள், நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இருங்க, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்துல சுதந்திரங்களை கொடுத்தான் அப்படின்னு எழுதியிருப்பாரு. பிறந்தார்கள் தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகள் போல சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தங்கள் தகப்பன் அவர்கள் சகோதரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான், உரிமைகளை கொடுத்தான், பெண் உரிமை. அது மட்டுமல்ல, ஊழியக்காரர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் ஊழியம் செய்யலாமா ஒரு கேள்வி இருக்குது. பணி செய்யலாம், தவறில்லை. அதை ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆசாரிய ஊழியம், ஆசாரியனாக செயல்பட்டவள் ஒருவள் உண்டு. அவ வந்து கானானிய ஸ்திரீ, அவ வந்து அந்நிய ஸ்திரீ. இஸ்ரவேலர் இஸ்ரவேலர்ல தான் போய் பொண்ணு எடுப்பாங்க. ஆபிரகாம் கூட தம் மகனுக்கு பார்க்கும்போது என் இனம் என் ஜாதி போய் பாரு அப்படின்வாரு. இனம்னா இஸ்ரவேல் அந்த எபிரேய குலத்திலே எடுக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிற ஆண்டவர், விருத்த சேதனம் பண்ணணும். விருத்த சேதனம் பண்ணாதவங்க கிட்ட அந்நிய நுகம்னு சொல்லி பிணைக்கப்படக்கூடாது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல மோசே வந்து விருத்த சேதனம் பண்ணினவர், இஸ்ரவேலன் எபிரேயன். இந்த மோசே வந்து வனாந்தரத்துல ஓடி போகும்போது அங்கே போய் ஒரு மாமன், அதாவது ஒரு ஒரு அந்த அந்த தேசத்து மனிதனிடத்துல ஒட்டி கொள்ளுகிறான், அங்கே தங்கி கொள்ளுகிறான். லாபான், லாபான் இல்ல, மோசே, மீரியாமினுடைய அப்பா வச்சுங்க.
மோசே மீரியாம் கிடையாது, அவளுடைய சிப்போராளுடைய அப்பா. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கிறார் மோசேயை. வனாந்திரத்துல வர்றாங்க. இரவுல போகும்போது யாருமே பயணிக்க மாட்டாங்க. இன்னைக்குதான் நைட் டிராவல்லாம் போயிட்டு இருக்குது. அன்னைக்கு இரவிலே தங்கி விடுவார்கள். எங்க போறாங்களா, வனாந்திரத்துல ஒரு இருளான பகுதி, அவங்க தங்கி இருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளைகள் 2 பிள்ளை ஆயிடுச்சு மோசேக்கு. ஆனா கட்டணத்தை எங்க போய் கட்டிக்கிறாரு? அந்நிய ஸ்திரீ, கானானிய ஸ்திரீயை கட்டிட்டாரு. கொஞ்சம் கருப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தங்கச்சிங்கெல்லாம் பார்த்து நிறைய என்ன இங்க போய் பொண்ணு எடுத்துக்கிறான் அப்படின்லாம் முறுமுறு. அடுத்த ஸ்டேஜில் நீங்க பார்க்கும்போது ஊழியத்தின் பாதையில புலம்புறதை பார்க்கலாம். அவ என்ன பண்றான்னா, ஊழியத்துக்கு அழைத்த தேவன் மோசேயை கொல்ல பார்க்கிறாரு. என்ன இது, அவரே அழைத்து அவரே கொல்லுவாரா? இங்க கொல்ல பார்க்கிறாரு. மோசேயே கொல்ல பார்த்தார். அப்ப இவ திடீர்னு எழுந்து பாக்குறா, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. தான் புருஷனை வெட்டுற மாதிரி ஒரு சீன் அங்க நடக்குது. இவ பாக்குறா, ஏன் என்னுடைய புருஷனை நீ இப்படி செய்கிறாய் அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாங்க, நீ விருத்த சேதனம் பண்ணாதவன் இஸ்ரவேல் மத்தியில போய் ஊழியம் பண்ண போறீங்க, அங்க போயிட்டா உங்களுக்கு கேட்பான்ல, நீ உன் பிள்ளைய விருத்த சேதனம் பண்ணியா? சரி பண்றாருங்க. அங்க பண்ணும்போது பயன்படுத்துகிற காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவள் சொல்லுகிறாள், அவன் பிள்ளையை எழுப்பி அவனுடைய நுனித்தோலை கூரான ஒரு கல்லை எடுத்து அதை சிதைத்து அதை தூக்கி அவன் பாதத்தில் அருகே எறிந்து விட்டு சொல்ல, இவன் என் இரத்த சம்பந்தமான புருஷன் என்று சொல்லுகிறாள். விருத்தசேதனம் பண்ணிட்டா. யார் பண்ணது? யார் பண்ணணும்? இஸ்ரவேல் மக்கள் மத்தியில ஒரு பெண்ணு பண்ணக்கூடாது, ஆசாரியன் தான் பண்ணணும். அப்போ ஆரம்பத்திலேயே தேவன் ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது மோசேக்கு முன்பதாகவே ஆசாரிய ஊழியம், அந்த விருத்த சேதனம் பண்ணின செயலை செய்தவள் இந்த பெண் ஆக இருக்கிறார். ஆகவே பெண் உரிமை என்பது வேதம் அங்கீகரிக்கக்கூடிய ஒன்று. எதையெல்லாம் இந்த உலகத்தில் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களை முக்கியப்படுத்துவது தேவனுடைய சுபாவங்க. அதனாலதான் இங்க சொல்றாரு, உங்க பெண்கள்லாம் அடிமையா இருப்பாங்க, பாத்துக்குங்க. நமக்கு தெரிந்து கொள்ளும்படியாய் அங்கே சாட்சி ஆகமத்திலே நாம் அநேக விஷயங்களை கவனிக்கலாம். இதெல்லாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பகுதிகள். புதிய ஏற்பாட்டில் பெண்கள் நிறைய ஊழியம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யமுள்ள பெண்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க, கர்த்தருக்காக ஊழியம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆண்டவர் சொல்லும் பொழுது யோவேல்ல சொல்லுவார் இல்லையா, வாலிபர்கள் மீதும் ஸ்திரீகள் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன், தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். ஆகவே வேதம் பெண் உரிமையை அங்கீகரிக்கிறது, ஆசீர்வதிக்கிறது. நாம் இன்றைக்கு ஒரு பதவியிலோ ஒரு பொறுப்பிலோ அதிகாரத்திலோ இருக்கிறோம் என்று சொன்னால் பெண்களை அடிமைப்படுத்தி விடாதீர்கள், இது தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்பதை இந்த வேத பகுதியின் மூலமாய் உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் கனம் பண்ணுவோம், எல்லாரையும் கனம் பண்ணுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த எஜமான்கள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா தாங்க வேலையில பொறுப்பா கத்துறது பண்றதெல்லாம் இருக்கும். ஒரே ஒரு வசனம் காலையில உணர்த்தின வசனத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். கரெக்டா? 6 இல்லையா? 6:9 கரெக்டா. எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டுவிடுங்கள், கடுஞ்சொல்லை விட்டுவிடுங்கள். இது புதிய உடன்படி புதிய மொழிபெயர்ப்புல இந்த வசனத்தை வாசா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க நிறைய பேர் வேலை எஜமான்கள்லாம் இந்த எம்டியா இருக்கட்டும், அவங்க சூப்பர்வைசிங்கா இருக்கட்டும், அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கத்துறாதான் ஒரு சரியா ஊழியம் சரியா வேலை செய்யறோம் அப்படின்னு நினைப்பு. இங்க சொல்றாரு, உங்களுக்கு எஜமானவர் மேல இருக்கிறாரு, அவர் பட்சபாதம் பார்க்கிறவர் இல்லை. அதனால சொல்றாரு, தலைவர்களே, எஜமான தலைவனே போட்டுக்கிறாங்க தமிழ்ல, தலைவர்களே நீங்களும் உங்கள் அடிமைகளிடம் அவ்வாறே நடந்து கொள்ளுங்கள், அவர்களை அச்சுறுத்துவதை விட்டு விடுங்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரே தலைவர் விண்ணுலகில் உண்டு என்பதையும் அவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே நம்முடைய சுபாவங்களை மாற்றிக்கொள்வோம். அது ஊழியத்தில் இருக்கலாம், தொழிற்சாலைகளில் இருக்கலாம், படிப்பின் அதிகாரி எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் வேதம் சொல்லுகிற காரியங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுப்போம். பெண்ணடிமையை மாற்றி பெண் உரிமைகளை தந்து பெண்களையும் வாழ வைக்க வேதம் சொல்லுகிற சத்தியத்துக்குள்ளே நாம் வாழ்வோம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாது எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற எங்கள் நித்திய ஜீவனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்திருக்கிறீங்க. உம்முடைய கிருபை எங்களை தொடரட்டும். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளே. காலையில் உம்முடைய சத்தியத்தையும் ஆண்டவரை இரவிலே உம்முடைய சத்தியத்தையும் நாங்கள் தியானிக்க எங்களுக்கு தந்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி. தொடர்ந்து கேட்ட வசனங்கள் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே பெண் உரிமையை நாங்கள் கனப்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வேதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒரு பொறுப்பிலே அதிகாரத்திலே நாங்கள் அநேக இடங்களுக்கு தகப்பனாக குடும்ப பொறுப்பில் இருக்கிறவர்கள், தலைவர்களாக இருக்கிறவர்கள், எஜமானர்களாக இருக்கிறவர்கள் ஆண்டவரை நடந்து கொள்ள வேண்டிய விதங்களை எங்களுக்கு இன்னைக்கு உணர்த்தினதற்காய் ஸ்தோத்திரம். இன்னும் இருக்கிற அந்த ஆண்டவரை சுபாவங்களையும் நாங்கள் விட்டு விட்டு தேவன் விரும்புகிற சுபாவத்திலே வாழ உதவி செய்யுங்க. எல்லாரையும் உம்முடைய கிருபை தொடர்ந்து ஆண்டவரை நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் எப்படி இருக்கும்? ரொம்ப அற்புதமா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு இடம் கொடுங்கள். Bless you all. Have a great day. Thank you.